பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 6. உங்கள் பேச்சு எப்போதும் இனிமையாகவும் சுவையுடையதாகவும் இருப்பதாக. ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று காலையிலே நற்கருணை நாதரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நற்கருணை நாதர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த உபவாச நாட்களிலே நாம் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றோம். அனுதினமும் ஆண்டவரை தேடி வந்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு மறுமொழி அளித்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் பேச்சு இனிப்பாகவும் சுவை உள்ளதாகவும் இருக்கும் பொழுது நான் என்னுடைய பிள்ளைகளை நானே தேடி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களிலே நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்துகின்றன. சில நேரங்களிலே நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை பாவத்தில் விழ வைக்கின்றன. சில நேரங்களில் நம்முடைய வார்த்தைகளே நமது உறவை பிரித்து விடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே நம்முடைய வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். அந்த உபவாச நாட்களிலே அவர் ஆண்டவரோடு இணைந்திருந்தார். ஆண்டவருடைய ஞானத்தையும் அருளையும் ஆசிரையும் பெற்றுக்கொண்டார். அவர் அந்த உபவாச நாட்களை முடித்துவிட்டு வரும் பொழுது நடந்தது என்ன? சாத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதித்தான். அந்த நேரத்திலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுடைய வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகளை மனதில் வைத்திருந்தபடியினால் அதன் மூலம் சாத்தானை வெற்றி கொண்டார். அதே போல் மோய்சனுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்தோமே என்றால் அவர் 40 நாட்கள் கடவுளோடு இணைந்து இருக்கின்றார் 10 கட்டளையை பெற்றுக்கொள்வதற்காக. அந்த 10 கட்டளையை அவர் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உபவாசம் இருந்து ஆண்டவராகிய கடவுள் எழுதி கொடுத்த அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வந்த பொழுது இங்கே இஸ்ரவேல் மக்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருந்து அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை வழிபட்டு கொண்டு இருந்ததை பார்த்தார். பார்த்த உடனே கையில் இருந்த அந்த 10 கட்டளைகளை உடைத்துவிட்டு கடும் சீற்றமும் கோபமும் கொண்டார். பாருங்கள், மனித சாயலில் இருக்கிறவருக்கும் கடவுள் சாயலில் இருக்கிறவருக்கும் உள்ள வேறுபாட்டை. அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரோடு இணைந்து இல்லை என்றால் சாத்தான் நம்மை பிரித்து விடுவான். 40 நாட்கள் அவர் கடவுளோடு இணைந்து இருந்தார். ஆனால் மக்கள் செய்த தவறை பார்த்து வேதனை கொன்றார், கலக்கம் கொன்றார். அவர் எப்படியாவது என்ன செய்வது என்று தெரியாதபடி அவர் அங்கே இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக பேசினார். அதன் பிறகு கடவுள் அழைத்தபடியினால் மீண்டும் சென்று ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அதே 10 கட்டளைகளை பெற்று கொண்டு வந்தார். எனவே நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது, இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, இறை வார்த்தையை நம்முடைய உள்ளத்தில் வைத்து தியானிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஞானத்தையும் அறிவாற்றலையும் அவர் நமக்கு தருவார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து இருந்து அந்த நாளிலே நாம் சந்திக்கக்கூடிய மக்களை எவ்வாறு சந்திக்க வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்பதை நாம் கேட்க வேண்டும். எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும் என்று. ஆம் பிரியமானவர்களே, இன்னொரு வகையான மக்கள் இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அழகான ஒரு இனிப்பான வார்த்தைகளை பேசுவார்கள். உள்ளத்தில் வெஞ்சினத்தை வைத்துக் கொண்டு, கசப்பு உணர்வுகளை வைத்துக் கொண்டு வெளியிலே பேசக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். நீங்களும் அப்படிப்பட்ட நண்பர்களை பார்த்திருக்கலாம், உறவினர்களை பார்த்திருக்கலாம், வேலை சென்ற இடத்திலே மனிதர்களை பார்த்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அந்த இடத்திலும் நீங்கள் பரிசுத்தமாய் இருந்து உங்களுடைய நாவை பார்த்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பேச்சு இனிப்பாக இருக்கட்டும், கடவுள் பேசியதை போல சுவை உள்ளதாக இருக்கட்டும். அந்த வார்த்தைகளை கேட்டு உண்மையிலும் உண்மையுமாக மக்கள் மனம் திருந்துவார்கள். இரண்டாவதாக, கண்டித்து தண்டித்து திருத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கும் பொழுதுதான் நமக்குள் ஆண்டவருடைய வார்த்தைகள் நிலைத்து இருக்கும். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 19வது வார்த்தை வாசித்து பாருங்கள். மட்டுக்கு மிஞ்சின பேச்சு அளவற்ற தீமைகளை விளைவிக்கும், தன் நாவை அடக்குவோர் விவேகமுள்ளோர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வாரம் நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்கள், கஷ்டம்தான். ஒரு நாள் நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்கள், எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்யாமல் தடை செய்யலாம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய நாவினால் தான் நாம் அநேக பாவங்களை செய்கின்றோம், அநேக குற்றங்களை புரிகின்றோம், அநேக முறை நாம் தவறி விழுகின்றோம், மற்றவர்களையும் வேதனைப்படுத்தி பாவத்தில் விழ வைக்கின்றோம். வாசித்து பாருங்கள், எபேசியர் 4வது அதிகாரம் 29வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது, கேட்போர் பயனுடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகளை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றும் பேச வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக வார்த்தையாக இருக்க வேண்டும், நல்ல வார்த்தையாக இருக்க வேண்டும், நல்ல விதைகளை விதைக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கணவன் மனைவி சண்டை சச்சரவோடு இருக்கிறார்கள் என்றால் அந்த வீட்டில் வளரக்கூடிய பிள்ளை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக தன்னுடைய தாய் தந்தையரை விட்டு விட்டு அவர்கள் பிரிந்து போவார்கள். இது அநேக குடும்பங்களில் நடக்கின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் சிறு வயதில் இருந்தே தாய் தந்தையர்கள் போட்ட அந்த சண்டைகளையும் பேசிய வார்த்தைகளையும் மனதில் நிறுத்தி அது ஆணியாக பதிந்து அதை அப்படியே செயல்படுத்துவார்கள். நீங்கள் முதியவர்களாக இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட பேச்சுகளை கேட்க முடியும். எனவே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்க்கை மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். 1 பேதுரு 3வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாட்களை காணவும் விரும்புவோர் தீச்சொல்லில் இருந்து தன் நாவை காத்து கொள்வார்களாக, வஞ்சக மொழியை தன் வாயை விட்டு விலக்கிக் கொள்வார்களாக என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். யாரெல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், யாரெல்லாம் வாழ்க்கையில் இன்பம் காண வேண்டும், யாரெல்லாம் நல்லதொரு செயல்களை செய்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்துகிறீர்கள் என்றால் உங்களுடைய வார்த்தைகள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளை கேட்க மக்கள் தேடி வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உங்களை பார்த்த உடனே ஒதுங்கி போகக்கூடிய பிள்ளைகளாக எந்த மக்களும் இருக்கக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட ஒரு சாட்சியான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று உங்களையே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நீங்கள் ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகின்றார். நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கடவுளுக்கு ஏதாவது செய்து முடியுங்கள். இதுவரை நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் நல்ல காரியங்களையும் கடவுளுக்கு செய்யாமல் இருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், உனக்கு நாவாக இருந்து நான் செயலாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் வாழ்க்கையில் இன்பம் காணவும் சந்தோஷமாக இருக்கவும் நல்ல செயல்களை செய்யவும் நல்லவற்றை பெற்றுக்கொள்ளவும் நம்முடைய நாவை தீமையில் இருந்து பார்த்து கொள்வோம், பாதுகாத்துக் கொள்வோம், தீமையில் விழுந்து விடாதபடி தாங்கிக் கொள்வோம். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. 15:4 சாந்தப்படுத்தும் சொல் வாழ்வளிக்கும் மரம் போன்றது, வஞ்சக பேச்சாலோ மனம் உடைந்து போகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சாந்தமான பேச்சு, சாந்தமான சொல் வாழ்வளிக்கும் மரம் போன்றது என்பதை அறிந்திருக்க வேண்டும். வஞ்சக பேச்சினால் ஒரு குடும்பம் அழிந்து போகும், ஒரு மனிதன் அழிந்து போவான், பிள்ளைகள் தவறி போய்விடுவார்கள். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த நாளிலே, இந்த உபவாச நாட்களிலே ஒரு நாளாவது, வாரத்தில் ஒரு நாளாவது யாரிடமும் பேச மாட்டேன் என்று முடிவெடுத்து நம்மை ஆண்டவரோடு ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் மட்டும் பேசி வாழ பழக்கிக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான நேரத்திலே நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காகவும் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமது வார்த்தைகள் உண்மை உள்ளன, உமது வார்த்தைகளில் உருட்டும் புரட்டும் அற்றவை. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை இனிப்பாக எங்களுக்கு கொடுக்கின்றீர். உமது வார்த்தையிலே சுவை இருக்கின்றது. ஆனால் மனிதர்களாக பிறந்த நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அநேக நெருக்கங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றோம். அநேக முறை நல்ல வார்த்தைகளை பேசாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். வாழ்க்கையில் இன்பம் காணாதபடி கெட்ட வார்த்தைகளை பேசியும் தீ சொல்லில் இருந்து எங்களுடைய நாவை பாதுகாக்காதபடியும் வஞ்சக மொழியை எங்களுடைய உள்ளத்தில் இருந்தும் நாவில் இருந்தும் நீக்கி விடாதபடியும் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவீராக. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலே தன்னுடைய நாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும் தகப்பனே. அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோரையும் உமது கிருபையினால் தாங்கிக் கொள்ளும். இந்த அருமையான நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.